ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் மிருகசீரிஷம். இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி விஷாகம். பௌர்ணமி திதி என்ற சிறப்பு பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய இணக்கங்கள் அதிகமாகும். கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து மற்றவங்க பார்த்து வணக்கம் போடுற மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையான இடத்தில் புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தை மட்டுமல்ல வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மகாலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மனசுல குதூகலம் அல்லது சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறத விட குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கணவராக இருந்தாலும் சகோதரராக இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய அன்பு பரிமாற்றம் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தர்மத்திற்கான பலன் தாமதமானாலும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஸ்வர்ணாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மூழ்கியே விட்டாலும் முத்தெடுத்து வந்தவரை அதிர்ஷ்டம் தத்தெடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கற்பகலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பொதுவாகவே சத்காரியம் என்று சொல்லக்கூடிய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். உங்களுக்கான சுப செய்தி, நல்ல செய்தி, சந்தோஷ செய்தி கிடைக்கக்கூடிய சுப சம்பந்தப்பட்ட காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவரை மட்டுமே அவமானப்படுத்த முடியும், கேவலமானவரை அவமானப்படுத்த முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சர்வ தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனை உருவாகக்கூடிய நல்ல நாள். தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதில் புதிய புதிய தந்திரங்கள், புதிய புதிய சூட்சுமங்கள், புதிய புதிய செயல்பாடுகளை பயன்படுத்தி பெரிய பெரிய ஒப்பந்தங்கள், அதற்கும் பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவரவர் வாழ்க்கை அவரவர் பயணம் என்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கபாலீஸ்வரி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடற்பயிற்சியில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது நடை பயணமாக இருந்தாலும் சரி, உடை அழகாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து அதிகபட்சமான ஆர்வம் ஏற்படக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். வயது ஆனால் கூட காலம் போன கடைசியில் நம்மளுடைய உடம்பை வந்து கட்டுடலாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி புவனலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு சாப்பாடு, ஏதாவது ஒரு நேரம் அல்லது ஏதாவது ஒரு தூக்கம் அப்படின்னு வந்து எந்த ஒரு விஷயத்திலும் உடல் ரீதியான அக்கறை எடுத்துக்கிறது இல்லை, எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் உணவாக இருந்தாலும் உடலாக இருந்தாலும் ஓரளவு அக்கறை எடுக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கட்டு விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஓரளவு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, ஒப்புதல் கிடைக்கக்கூடிய, ஒற்றுமை ஏற்படக்கூடிய, கண்ணியமான செயல்பாடு ஈடுபடக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ஒரு சில பேருக்கு ஒருதலை காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சம்மதம் தெரிவிக்கக்கூடிய, உங்களுடைய ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னம்பிக்கை உள்ளவனுக்குத்தான் கடவுளும் கை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ரத்தினகிரி முருகப் பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களையும் தோல்விகளையும் துடைத்தெறிந்து வெகுமானங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்ற எழுதுகோளால் மட்டுமே வாழ்க்கை புத்தகத்தை எழுத முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி செல்வ விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளை அனுசரிக்க வேண்டிய நாள். அதாவது சொந்தங்களையும் பந்தங்களையும் நட்புகளையும் அக்கம் பக்கம் உள்ளவர்களையும் ஓரளவு அனுசரித்து, அன்பாக இருக்கிறோமோ இல்லையோ அனுசரித்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பை உயிராகவும் கடவுளை பெரிதாகவும் மதிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி திருமுருகநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உறவுகள் வகையில் ஒற்றுமை இருந்துகிட்டு இருக்கும். வரவுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்கும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண்ணும் உப்பும் எவ்வளவு முக்கியமோ அதுபோல மன்னிப்பும் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பத்மகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அரசாங்க வகையில் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய, ஆதாயம் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் மறக்காமல் இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணிய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் ஓட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.